வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் மொச்சக்கொட்டையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஒரு கப் மொச்சக்கொட்டையில் வந்து நூற்றி எழுபது கிராம் அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதில் நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. கலோரி, புரதம், கொழுப்பு, கார்ப்ஸு, மேங்கனீஸ், காப்பர், மெக்னீசியம், இரும்பு சத்து, பொட்டாசியம், மேலும் விட்டமின் சத்துக்கள் பலவும் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய இந்த அத்தியாவசியமான சத்துக்களை மொச்சை கொட்டையின் மூலமாக நம்ம பெறும்பொழுது என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீரிழிவு குறைந்து போவதற்கு மொச்சக்கொட்டையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ஸோ ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச் படி என்ன குறிப்பிட்றாங்க அப்படின்னா, மொச்சக்கொட்டை வந்து கிளைசமிக் உணவோடு நீங்கள் அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோல் ஆகும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீரிழிவு நோயாளிகளுக்கெல்லாம் கரோனரி தமனி அபாயத்தை குறைக்கிறதுக்கு வந்து இந்த மொச்சக்கொட்டை வந்து ஹெல்ப் பண்ணும். இதில் கரையக்கூடிய நார் சத்து இருக்குது. இந்த இழைகள் வயிற்றில் இருக்கக்கூடிய நீரை உறிஞ்சி ஜெல்லாக உருவாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் உணவு அது பார்த்தோங்க அப்படின்னா அவங்க அந்த உணவுக்கு அப்புறம் செரிமானத்துக்கு ஆனதுக்கப்புறம் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவானது வேகமாக அதிகரிக்காமல் தடுக்கப்படும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய உணவுகளில் இந்த மொச்சக்கொட்டையை சேர்த்துக்கொள்ளும் போது உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். ரத்த சர்க்கரை குறைவு, நீரிழிவு மற்றும் இன்சுலின் எதிர்ப்பு பிரச்சனை இருப்பவங்களுக்கும் மொச்சக்கொட்டை வந்து ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லலாம். டைப் டூ சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் மொச்சக்கொட்டையை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடோடு இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபட்டு விடலாம். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ இருந்தே மொச்சக்கொட்டையை வாரத்தில் ஒரு தடவையாவது உணவுகளை சேர்த்து பயன்பெறலாம். உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு. இதயத்தை பாதுகாக்கக்கூடியது மொச்சக்கொட்டை. ஸோ ரிசர்ச் படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிக நார்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அது நமக்கு ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து நம்மளுடைய இதயத்தை பாதுகாக்கும் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. ஸோ நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மொச்சக்கொட்டையில் இப்போ நீங்கள் வந்து பார்த்தோம்னா அவங்க ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ பத்தாயிரம் பெரியவர்களை வச்சு ஆய்வு பண்ணும்போது தினசரி இருபத்தோரு கிராம் அளவு நார் சத்து தொடர்ந்து பத்தொன்பது ஆண்டுகளுக்கு கொடுக்கப்படும் போது அவங்களுக்கு பன்னிரெண்டு சதவீதம் கரோனரி இதய நோய் மற்றும் பதினோரு சதவீதம் குறைவான இதய நோய், அதாவது அந்த இதய நோய் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ கரையக்கூடிய நார் சத்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து அகற்றப்படும், மீண்டும் கொழுப்புகள் படியாமல் தடுக்கப்படும். ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லை அப்படின்னா இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் இதயத்துக்கு வந்து போக ஆரம்பிக்கும். இதயம் ரத்தத்தை சுத்திகரிக்கும். ஸோ ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழுந்து போவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ நார் சத்து தாண்டி உங்களுக்கு மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் இருக்கிறதால நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும். அதாவது உங்களுடைய அந்த பிபி ப்ராப்ளத்தையும் நமக்கு வந்து பார்த்தோம்னா அந்த மொச்சக்கொட்டை வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இந்த பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், இன்னும் குறிப்பாக வந்து கொலஸ்ட்ரால் பிரச்சனைலாம் கண்ட்ரோல் பண்ணி இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடியது மொச்சக்கொட்டை.
நமக்கு எப்போதுமே எனர்ஜியாக நம்ம இருக்கணும் அப்படின்னா அந்த ஆற்றலை அளிக்கிறதுக்கு மொச்சக்கொட்டையை எடுத்துக்கலாம். இதில் வந்து புரத அடக்கம் வந்து பார்த்தோம்னா இருக்குது. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தோம்னா புரதம் ஒன்று உங்களுக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு சிறந்த ஆற்றலாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எப்போதுமே நீங்கள் புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது நீண்ட நேரம் வந்து செயலாற்றலாம். அதுக்காக உங்களுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக நீங்கள் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்பீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அறிவாற்றல் மற்றும் அந்த ஒரு சிந்தனை சார்ந்த விஷயங்களுக்கு மூளைகளை பாதுகாக்கணும் அப்படின்னா அந்த ஆரோக்கியத்தை ஊக்குவிக்கிறதுக்கு மேங்கனீஸ் சத்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்றதால அந்த ஆற்றலை உற்பத்தி செய்யக்கூடிய செயல்முறைக்கு மொச்சக்கொட்டை வந்து ஹெல்ப் பண்ணும். புரதம் மற்றும் நார் சத்து இதில் இருக்கிறதால இரு நிறைந்திருக்கிறதால உங்களுக்கு வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மொச்சக்கொட்டை ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களுடைய வெயிட்டை வந்து நீங்கள் லாஸ் பண்ணணும், அதிகப்படியான உடல் எடையை கண்ட்ரோல் பண்ணிக்கணும், அதுவும் ஆரோக்கியமான முறையில் விரைவான நேரங்களில் குறைச்சிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பசியை கண்ட்ரோல் பண்ணணும். சில பேரெல்லாம் வந்து பட்னி கிடந்து உடல் எடை குறைப்பாங்க. அது அவங்களுக்கு நிறைய பக்க விளைவுகளை ஏற்படுத்தும், வயிறு தொடர்பான தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் மொச்சக்கொட்டை போன்ற அதிக கலோரிகள் இருந்து இல்லாமல் அந்த ஊட்டச்சத்துக்கள் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய உடல் எடை குறைக்கிறதுக்கு மொச்சக்கொட்டை வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எனர்ஜி தரதால உங்களுடைய உடல் எடை வந்து பார்த்தோம்னா அதில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து ஆற்றலாக மாற்றப்படும். இன்னும் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா ரத்த சிகப்பணுக்களோட லெவல் வந்து கரெக்டான லெவலில் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஆற்றல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கொடுக்கறதால ரத்த சிகப்பணு கரெக்டான லெவலில் இருக்கும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் உடல் உள்ள உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் வந்து சப்ளை பண்ணும். ஸோ இதனால் நமக்கு வந்து அனிமியா என்று சொல்லக்கூடிய ஒரு ரத்த சோகை நோய் ஏற்படாது. மயக்கம் ஏற்படக்கூடிய உணர்வு, குமட்டல், வாந்தி, உடல் பலவீனம், உடல் சோர்வு, தலை சுற்றல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. இதுக்கெல்லாமே முழுமையான அந்த எனர்ஜியை கொடுக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மொச்சக்கொட்டை தான். செரிமானத்தை மேம்படுத்தக்கூடியது மொச்சக்கொட்டை. மொச்சக்கொட்டையில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் செரிமான செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்குது. நார் சத்து செரிமானம் மற்றும் இரைப்பை குழாய்களை மேம்படுத்துது. மலச்சிக்கல் இல்லாமல் நம்மளை பாதுகாக்குது. பெருங்குடல் வழியாக உணவை வந்து நமக்கு நகற்றுவதற்கு பெரிஸ்டால்டிக் இயக்கத்தை வந்து தூண்டக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மொச்சக்கொட்டையில் இருக்கக்கூடிய நார் சத்து. இதனால் நம்ம மொச்சக்கொட்டையை வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தேவையான ஐம்பது சதவீதம் நார் சத்து நமக்கு கிடைச்சிரும். இதனால் செரிமானம் சார்ந்த கோளாறுகள் நமக்கு இருக்காது. இன்னும் குறிப்பாக நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு முறையான அளவில் வெளியேற்றப்பட்டுவிடும். ஸோ கழிவுகள் வெளியேற்றும் போது ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், இந்த மாதிரி எந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக செரிமான மண்டலம் இருக்கிறதுக்கு மொச்சக்கொட்டை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து உணவுகளில் மொச்சக்கொட்டை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.